ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து செய்திதான் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக இருந்து வருகிறது. ஜெயம் ரவியின் அறிக்கைக்கு பதில் அறிக்கையை ஆர்த்தி வெளியிட்டிருந்தார். அதில் என்னிடம் எதுவும் கலந்து ஆலோசிக்காமலேயே திடீரென்று இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்து விட்டார் ஜெயம் ரவி. என் பிள்ளைகளை இனி யார் கவனிப்பது என்று சோகமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இதனை பார்க்கும் பொழுது ஆர்த்திக்கு விவாகரத்து செய்வதில் கொஞ்சம் கூட விருப்பமில்லை என்று தெரிய வந்தது. இதற்கு 2 நாட்களாக மௌனமாக இருந்து வந்த ரவி தற்பொழுது இந்த அறிக்கை குறித்து பதிலளித்துள்ளார். அதாவது ஜெயம் ரவி கடந்த 3 மாத காலமாகவே சென்னையில் இல்லை. இதற்கு காரணம் ஜெயம் ரவியின் மாமியார் சுஜாதாவின் அடக்குமுறையும் சர்வாதிகார குடும்ப போக்கும் தான் காரணம் என்று ரவி தரப்பில் சொல்லப்பட்டது. மேலும் நடிகை குஷ்புவும் ஆர்த்தியின் அம்மா, அதாவது ரவியின் மாமியார் சுஜாதாவும் தோழிகள். அதனால் குஷ்பு தான் ரவிக்கும் ஆர்த்திக்கும் திருமணம் செய்து வைக்க முதல் காரணமே. மேலும் இவர்களின் குடும்பத்தில் பல முறை பஞ்சாயத்தும் செய்து வைத்துள்ளார் குஷ்பு. ஆனால் விவாகரத்து விஷயத்தை குஷ்புவிடம் கூட சொல்லாமல் திடீரென்று அறிக்கை மூலம் கூறிவிட்டார் ஜெயம் ரவி. இதனை ஆர்த்தி குடும்பத்தார் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அன்றிலிருந்து ஜெயம் ரவியை வலை வீசி தேடி வருகிறது ஆர்த்தி குடும்பம். ஆனால் தற்பொழுது வரை போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாக இருந்து வருகிறார் ஜெயம் ரவி. மேலும் 2 நாட்களுக்கு பிறகு அவர் கூறிய இந்த விஷயம்தான் அவரின் உண்மையான இந்த நிலையை அனைவருக்கும் புரிய வைக்கிறது. அதாவது நான் எனது மனைவியையோ அல்லது அவரது வீட்டாரையோ சந்திக்க விரும்பவில்லை. கோர்ட் தன்னை விசாரிக்க எப்பொழுது அழைக்குமோ அப்போது நான் சென்னை வருவேன். அதற்கு முன் யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டும் நான் வரமாட்டேன். ஒருவேளை நான் அங்கு வந்தால் கடத்தப்படுவேன். அப்படி நடந்தால் எனக்கு என்ன ஆகும் என்று எனக்கே தெரியாது. அதை நான் விரும்பவில்லை. மற்றபடி நான் எனது மனைவியுடன் சேர்ந்து வாழ விரும்பவில்லை. எனக்கு அந்த அளவுக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கிறார்கள் என்று ஜெயம் ரவி தெரிவித்துள்ளார். இதனை வைத்து பார்க்கும்போது ஒரு அடிமை போலதான் இவ்வளவு காலம் ஜெயம் ரவி வாழ்ந்து வந்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. அதனால் அவர் இஷ்டம் போல அவரை வாழ்விடுங்கள் என்று அவரது ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.